Welcome to Stephen Vlogs Tamil. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Onion bhaji போட போகிறோம். அதுக்காக நான் மூணு ஆனியன் எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த ஆனியனை நல்லா நீளமாக வெட்டணும், ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக. நான் எப்படி வெட்டுறேன் நீங்கள் அதே மாதிரி வெட்டுங்க. ஆனியனை நல்லா எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக, அப்போ தான் வெங்காய பஜ்ஜிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு இந்த ஆனியனை வெட்டி முடிச்சதுக்கு பிறகு அதில் ஒன் ஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. மூணு வெங்காயத்துக்கு ஏற்றபடி நான் ஒன் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த உப்பு போடக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் உள்ளே உள்ள உப்பெல்லாம் நல்லா வெங்காயத்து மேலே அப்சர்வ் ஆகி நல்லா அழகாக ஃப்ரை ஆகும். பார்க்கலாம், உள்ளே நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். அதுக்கு பிறகு இதுக்கு நான் டூ ஹண்ட்ரட் கிராமுக்கு கடலை மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு அளவுக்கு ஏற்றபடி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்காக அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். பார்க்கலாம், நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றல, ஃபஸ்ட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெங்காயத்துலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு நான் தண்ணி ஊற்றிக்கேன். பார்க்கலாம், ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டி மூணு ஸ்பூன் அளவு தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றினா நல்லா குளு குளுன்னு ஆகிட்டுனா வெங்காயம் பஜ்ஜி நல்லா வராது. பார்க்கலாம், நான் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணி இவ்வளோ அளவில் ஸ்டேஜில் வந்தோடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட் இது மேரினேட் ஆகிறதுக்கு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நல்லா ஆனியனை அந்த மாவை நல்லா ரவுண்டு பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா நல்லா வெங்காயம் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகும். பார்க்கலாம், இப்போ எப்படி பண்ணாலும் நீங்களும் அதே மாதிரி பண்ணி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ரவுண்டாக போடுறேன். ரொம்ப ரவுண்டாக போடக்கூடாது, லைட்டாக ரவுண்டாக போட்டாலே போதும். பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் நான் போட்டுட்டேன் ஆனியன் பஜ்ஜிக்கு. இப்போ இதை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ அழகாக இது ஃப்ரை ஆகிருக்கு. அது எந்த ஸ்டேஜில் எடுக்கணும் எல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பார்க்கலாம், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதை கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா இது ஒத்த சைடில் கரைஞ்சா ஃபுல்லாக கரைஞ்சிடும் கீழே, அதனால கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ அந்த பின்னாடி சைடில் உள்ளவரும் வெ வெந்துடும். அங்கே நீங்கள் பார்க்கலாம், இப்போ நம்ம இந்த ஆனியன் பஜ்ஜியை இப்போ நல்லா ப்ரௌன் ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் வேவருக்கு கொஞ்சம் பாக்கி இருக்குது. இந்த அந்த ப்ரௌன் ஆனதுக்கு பிறகு அதை எடுத்துடணும் வெளியே. பார்க்கலாம், இப்போ நம்ம எடுத்துக்கலாம் பஜ்ஜியை. இது ரெடி ஆகிட்டு நம்ம பஜ்ஜி இந்த ஸ்டேஜில் எடுத்தாலே போதுமான அளவு. நல்லா கருப்பாக, ரொம்ப கருப்பாகனா கரைஞ்சிரும். பார்க்கலாம், நம்ம பஜ்ஜி அழகாக ரெடி ஆகிட்டு. இதை நான் உங்களுக்கு ட்ரை தின்னு பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு.
நல்லா பஜ்ஜியை பாருங்கள் நீங்களே, எவ்வளோ கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பஜ்ஜியை பார்க்கலாம், நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு பார்க்கலாம், புகை எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நான் என் மருமகன் கொடுக்கேன். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு, எப்படி இருக்காங்க சொல்லு. சூப்பர்னா சூப்பர் சொல்லு.
சூப்பர்.
நல்லா இருக்கான். நீங்களும் உங்கள் வீட்டுக்கும் குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும் இந்த பஜ்ஜி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு உங்களுக்கு சொல்லுங்கள். அது உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.
Bye bye.